Super star Rajinikanth அவர்கள் திரைத்துறையில ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து மாபெரும் சாதனைகள் நிகழ்த்தி காட்டியிருக்காரு. இந்த ஐம்பது ஆண்டுகளுமே உச்ச நட்சத்திரமாக ஜொலித்து தற்போது ஹீரோவாக மட்டுமே தான் நடிச்சிட்டு இருக்காரு. சமீபத்துல கூட இவருடைய நடிப்புல வெளியான Coolie திரைப்படம் ஐநூறு கோடிகளுக்கு மேல வசூல் செய்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சது. இவ்வாறு தன்னுடைய எழுபத்தைந்தாவது வயதிலுமே Rajini சார் வசூல் வேட்டை நடத்தி சாதனையை படைச்சிட்டு இருக்காரு. எப்படிப்பட்ட ஒரு சாதனையாளர் ஐம்பது ஆண்டுகளை கடந்து வெற்றிகரமாக வலம் வரார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சிறப்பான நிகழ்ச்சி ஒன்று நடத்த வேண்டும், அந்த விழா மிக பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் பல ரசிகர்களுடைய கோரிக்கையாகவுமே இருந்துட்டு இருந்தது. இதை பற்றி சமீபத்துல நடிகர் Vishal அவர்கள் கூட பேசியிருந்தாரு. அதாவது நடிகர் Vishal அவர்கள் நடிகர் சங்க கட்டிடம் முடிந்த பிறகு அதுல என்னுடைய திருமணம் நடைபெறும் அப்படின்னு நேற்று இவருடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக இதனை தெரிவித்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கும் சாய் தன்ஷிகாவிற்குமே நிச்சயதார்த்தம் நேற்று முடிந்துவிட்டது. இதனடுத்து திருமணம் அந்த நடிகர் சங்க கட்டிடத்துல தான் நடக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இதன் பிறகு பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth பற்றியுமே பேசியிருந்தாரு. அதாவது சூப்பர் ஸ்டாருடைய ஐம்பது ஆண்டு நிறைவை ஒட்டி கண்டிப்பாக விழா நடத்த ஏற்பாடுகள் செய்வேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. மேலும் பாத்தீங்கன்னா Vishal அவர்கள் இப்படி பேச ஒரு முக்கிய காரணம் ஒன்றுமே இருக்கா. அதாவது நடிகர் சங்க கட்டிடம் ஆரம்பிக்கும் போதே அடிக்கல் நாட்டு விழா Rajini சார், கமல் சார் ஆகிய ரெண்டு பேருமே தான் கலந்து கொண்டாங்க. இதனடுத்து Rajini சாருக்கு Vishal அவர்கள் இப்படி ஆதரவாக பேசுவதற்கு மற்றும் ஒரு காரணம் வைரலாகிட்டு இருக்கு. அதாவது நடிகர் சங்க கட்டிட வேலை இன்னும் பேலன்ஸ் இருக்காம், அதற்கு ஒரு சில கோடிகள் தேவைப்படுதான். அதற்காக சூப்பர் ஸ்டாரிடம் பணம் கேட்டிருக்காங்களாம் நடிகர் சங்கம். சோ சூப்பர் ஸ்டாரோ ஸ்ட்ரிக்டாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வரைக்குமே நடிகர் சங்க கட்டிடத்திற்காக அவர் பல கோடிகளை செலவு பண்ணிருக்காரு. ஆகையால சூப்பர் ஸ்டார் அவர்கள் மீண்டுமுமே அவருடைய பணத்தை இதற்கு செலவு பண்ணுவதாக இல்லையா. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.